நீங்கள் யார் என்பதை உலகம் நிரூபிக்க விடாதீர்கள், நீங்களே நிரூபியுங்கள். உங்களை யாரென உலகம் தீர்மானிக்கச் சொன்னால் நீங்கள் உங்கள் சொந்த அடையாளத்தை இழக்கிறீர்கள். அப்படித்தான் இல்லையா? நம்மை பற்றி ஒவ்வொருவரும் ஒரு விதத்தில் பேசுவார்கள், யாராவது ஏதாவது என சொல்வார்கள். ஆனால் நாம் எதுவாக மாற வேண்டும் என்பதையும் யாராக இருக்க வேண்டும் என்பதையும் தீர்மானிக்க வேண்டியது நாம்தான். 1. உலகம் உங்களை குறைக்கும் வாய்ப்பு தேடும், நீங்கள் உங்களை உயர்த்தும் வாய்ப்பு தேடுங்கள். அவனால முடியாது என்ற சொற்கள் உங்கள் காதில் விழுகிறதா? அந்த வார்த்தைகளை உங்கள் வெற்றிக்கான எரிபொருளாக மாற்றுங்கள். 2. உங்களைப் பற்றி எழுதப்படும் கதையை நீங்களே எழுதுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு புத்தகம் என்றால் நீங்கள்தான் எழுத்தாளர். தலைப்பும் முடிவும் உங்களிடம்தான். 3. கடந்த கால தோல்விகள் உங்கள் வருங்கால வெற்றியின் அடித்தளம். நேற்று வீழ்ந்தீர்கள் என்பதற்காக நாளைய ஏறுதல் நிறுத்த முடியாது. வாழ்க்கையை ரீஸ்டார்ட் பண்ண எந்த நாளும் தவறல்ல. 4. உங்கள் தன்மையை நிரூபிக்க யாரும் அப்ரூவல் தேவையில்லை. அப்ரூவல் வேணும்னு நினைக்கிற வரை நீங்கள் உங்கள் போடென்டியல் குறைத்துக் கொண்டுதான் இருப்பீர்கள். 5. உங்கள் கனவுகள் சிறியது என்றால் மற்றவர்களுக்கு ஏற்றம். ஆனால் பெரிய கனவுகள்தான் உலகத்தை தாண்டும். யாராவது சொன்னா அது சாத்தியமே இல்லை, நீங்கள் சொல்லுங்கள், அது இன்னும் யாரும் முயற்சி செய்யவில்லை. 6. உங்களைப் பற்றி யாரும் நம்பவில்லை என்றால் பரவாயில்லை, நீங்களே உங்கள் பெரிய சப்போர்ட்டர் ஆகுங்கள். ஏன் தெரியுமா? உங்களை நம்பும் முதன்மை மனிதர் நீங்களாக இருக்கணும். 7. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தடம் பதியுங்கள். அன்று வீழ்ந்தால் இன்று எழுங்கள். இன்று தோற்றால் நாளை வெல்லுங்கள். 8. உலகம் உங்களை யாராக நினைத்தாலும் பரவாயில்லை, நீங்கள் யாராக மாறப்போகிறீர்கள் என்பதுதான் முக்கியம். நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க ஒரே ஒரு வாய்ப்பு போதும். இன்றே தொடங்குங்கள். 9. வெற்றிக்கு வழி ஒன்று இல்லை, ஆனால் தைரியத்திற்கு எல்லை இல்லை. எல்லாரும் பின்பற்றும் பாதையை விட நீங்கள் உருவாக்கும் பாதை சிறந்தது. 10. உங்கள் வாழ்வில் ஹீரோ நீங்கள்தான். இது உங்கள் ஸ்டோரி. நாயகனாகவும் இயக்குனராகவும் புரட்சியாகவும் இருங்கள். முடிவில் ஒரு நெருப்பான கோட்: உங்கள் அடையாளம் உங்கள் சொற்களில் இல்லை, அது உங்கள் செயல்களில் உள்ளது. தீட்டுங்கள், நிரூபியுங்கள், வெல்லுங்கள். இந்த பதிவு உங்களை டச் பண்ணிச்சா ஒரு ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.